வணக்கம் நண்பர்களே, இன்றைய காணொலியில் தமிழ்நாட்டின் தர்மபுரி மாவட்டத்திற்கு அருகாமையில் இருக்கிற ஒரு கிராமத்தில் நடந்த ஒரு அமானுஷ்ய திகில் சம்பவத்தை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். நம்மளோட சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளோட வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனாக கிடைக்குங்க. மேலும் நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களோட நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முன்பு சொன்னது போலவே தருமபுரி மாவட்டத்திலிருந்து கரெக்டாக இருபத்தி நாலு கிலோமீட்டர் தள்ளி இருக்கிற ஒரு அழகிய கிராமத்தில் நடந்த ஒரு அமானுஷ்ய திகில் சம்பவத்தை பற்றி தாங்க இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். அந்த கிராமத்தை பற்றி சொல்லணும்னா அந்த கிராமத்தோட அடையாளமே அதோட ஏரி தாங்க. அந்த ஏரியை வச்சு தான் அந்த கிராம மக்களும் பக்கத்து ஊரில் இருக்கிற கிராம மக்களுமே விவசாயம் செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த ரெண்டு ஊர் கிராம மக்களுமே சேர்ந்து இந்த ஏரியை வந்து ஆழப்படுத்தணும். இப்போ மழை வர டைமு இப்போவே ஆழப்படுத்தினா மட்டும்தான் மழை வர டைம் அதிக அளவு தண்ணீர் வந்து சேமித்து வைக்க முடியும்னு சொல்லிட்டு முடிவு பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த ஏரிக்கரையில் வந்து அதிக அளவு கருவேல மரங்கள் வந்து இருக்குங்க, முட்புதர்களும் இருக்குது. அதனால அந்த மதகு பக்கம் இருக்கிற அனைத்து முட்புதர்களை வந்து அகற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்து கிராமத்தில் வந்து ஜேசிபி வச்சுட்டு இருக்காருங்க அருள் அப்படின்ற நண்பர். அவர் வந்து அவர் இந்த சம்பவமே அவருக்கு தாங்க நடந்துச்சு. இந்த அமானுஷ்ய சம்பவம் நடந்த ஜேசிபி டிரைவரான அருள்குமார் இரண்டு ஜேசிபிகளை வச்சு தொழில் பண்ணிட்டு இருக்காருங்க. அவரோட ஆஃபீஸுக்கு போயிட்டு இந்த ஊர் மக்கள் எல்லாருமே ஒன்று சேர்ந்து நம்மளோட ஏரியில் இருக்கிற முட்புதர்களும் ஏரியை வந்து க கரையை வந்து வலுப்படுத்தணும், அது மட்டும் இல்லாமல் ஏரியை வந்து இன்னும் ஆழப்படுத்தணும்னு சொல்லிட்டு ஊர் பெரியவங்க எல்லாமே சொல்கிறாங்க. அதுக்கு வந்து ஒரு பத்து நாள் டைம் கேட்டுட்டு ரெண்டு ஜேசிபி இருக்குங்க அவர்கிட்ட, அருள்குமார் கிட்ட. ஒன்று வந்து இவரே வந்து ஆப்ரேட் பண்ணுறாரு, இன்னொன்று வந்து டிரைவர் வச்சு ஆப்ரேட் பண்ணிட்டு இருக்காருங்க. ஒரு குறிப்பிட்ட தொகையை வந்து முன்னாடியே அட்வான்ஸ் வாங்கிக்கிட்டு அடுத்த நாளே வந்து அந்த ஏரிக்கரையில் இருக்கிற ஒரு முனியப்பன் சாமி கிட்ட வண்டியெல்லாம் நிப்பாட்டி பூஜை பண்ணி வேலையை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. காலையில் வந்து வேலை செஞ்சுட்டு மதியம் வந்து வெயில் நேரங்க, அந்த நேரத்தில் நிப்பாட்டிட்டு மறுபடியும் இரவு மாலைன்னு சொல்லிட்டு மாற்றி மாற்றி வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. ரெண்டு நாள் வந்து வேலை முடிஞ்சிட்டே இருக்குங்க. அவங்க தூர்வாரம் பணி வந்து ரெண்டு நாளாக தொடர்ந்து முடிஞ்சிட்டே இருக்குங்க, நடந்து முடிஞ்சிட்டே இருக்குது. இவங்க தான் ஆல்ரெடி காலை மாலை இரவுன்னு சொல்லிட்டு மூணு வேளையுமே ஒர்க்கை வந்து கண்டினியூவாக போயிட்டுருக்குல்ல. ஏன்னா பத்து நாள் கூட முடிச்சாகணும்னு சொல்லிட்டு அருள் கூட வந்த டிரைவரான சிவகுமார் வந்து என்ன பண்ணுறாருன்னா அவரோட ஜேசிபி தான், அருளோட ஜேசிபி தாங்க. அந்த ஜேசிபியோட ஹைட்ராலிக் வந்து உடஞ்சி போயிடுதுங்க. ஹைட்ராலிக்கில் ஏதோ ப்ராப்ளம் ஆனதுனால அந்த ஜேசிபி வந்து ஒர்க் ஷாப் எடுத்துகிட்டு போயிடுறாங்க. அதை ரெடி பண்ண முடியல. உடனே இவங்க என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அருள் என்ன சொல்கிறாருன்னா, நான் ஒரு ஜேசிபி வச்சு முடிச்சு கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி ஊர் பெரியவங்க கிட்ட சொல்கிறாருங்க. சரி எப்படியோ ஒன்று சீக்கிரமாக முடிச்சு கொடுத்தா சரின்னு சொல்லிட்டு பகல் இரவுன்னு சொல்லிட்டு வேலையை வந்து அதிக அளவு பண்ணிகிட்டே இருக்காருங்க அருள். இப்படியே வந்து போயிட்டு இருக்கறனால நாலாவது நாள் இரவு வந்து, அதாவது மூணாவது நாள் வந்து ஒரு அமாவாசைங்க. அடுத்த நாள் வந்து வெறுமானு சொல்லுவாங்க நம்ம கிராம சைடில். அப்போ அந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா தீய சக்திகள் வந்து அதிக அளவு கிராமப்புறங்களை வந்து சுற்றிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே தெரியுங்க. அந்த ஏரிக்கரையில் ஓரம் ஒரு மதகு ஒன்று இருக்குங்க. அந்த மதகு பக்கம் சரியாக பதினோரு மணிக்கு அங்கே இருக்கிற கருவேல மரம் அகற்றும் போது வித்தியாசமான அலறல் சத்தம் அந்த இடத்துல கேட்குதுங்க.
இந்த அலற சத்தம் வந்து அந்த ஜேசிபி வேலை செய்கிற சவுண்டோட அதிகமாகவே கேட்குதுங்க. இவர் என்ன நினைக்கிறாருன்னா, அந்த காற்று பன்றிகள் தான் ஏதாவது சண்டை போட்டுட்ருக்கோம், பக்கமே காடுகளால் இருக்கிறதுனால அப்படின்னு சொல்லிட்டு அவர் நினச்சிக்கிட்டு அவர் வேலையை வந்து செஞ்சுட்டே இருக்காருங்க. சத்தம் வந்து அதிக பக்கமே கேட்க கேட்க இவர் என்ன நினைக்கிறாருன்னா, காற்று பன்னி வந்துரு வந்துச்சுன்னா நம்மளை தாக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாருன்னா, அந்த சத்தம் கேட்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஜேசிபியோட டோரை வந்து க்ளோஸ் பண்ணிக்கிட்டு ஃபேன் ஆன் பண்ணிவிட்டு வேலை செஞ்சுட்டு இருக்காருங்க. உடனே அந்த ஜேசிபி பக்கெட்டை வச்சு அந்த மதகு பக்கம் கிளறிட்டு இருக்காருங்க. முன் பக்கெட்டை வச்சுட்டு சத்தம் வந்து அவருக்கு அந்த மதகுலேருந்து கேட்குதுன்னே அப்போதாங்க தெரிய வந்திருக்குங்க. ஒருவேளை அந்த மதகுக்குள்ளேருந்து ஏதாச்சும் சத்தம் வருமோன்னு சொல்லிட்டு வண்டியை ரிவர்ஸ் எடுத்துட்டு லைட், அந்த ஃபோக்கஸ் லைட் ஒன்று வச்சுருப்பாங்க பின்னாடி வேலை செய்கிறத வந்து பார்க்கறதுக்காக, அந்த லைட்டை வச்சு அந்த மதகு பக்கம் அடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த சத்தம் வந்து அப்பயும் கேட்டுட்டே இருக்குங்க. உடனே அந்த கொக்கி இருக்கும்ல முன்னாடி அந்த நீட்டாக இருக்கிற பக்கெட்டை வச்சு அந்த மதகு மேலே தட்டுன்னு சொல்லிட்டு தட்டாருங்க ஜேசிபிலேயே. அதுக்கப்புறம் அந்த சத்தம் நின்றுடுதுங்க. உடனே என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல வந்து மதகு பக்கம் லைட்டு ஈரம் அதிகமாக இருக்குது, அதனால என்ன பண்ணலாம்னா கருவேல மரத்தெல்லாம் ஃபஸ்ட்டு இழுத்து விட்டுறலாம்னு சொல்லிட்டு வண்டி ரிவேர்ஸ் எடுக்கும்போது பின்னாடி பார்க்குறாருங்க, பக்கெட்டை தூக்கலான்னு சொல்லிட்டு லிவரை பிடிச்சிக்கிட்டு. அப்போ வந்து ஒரு அமானுஷமான ஒரு உருவம் வந்து, அது ஒரு பெண்மணி போல் கரிய நிறத்தில் ஒரு பெண்மணி ஒரு கழு கருவேல மரத்துக்கு அடியில் வந்து நிற்கிறத வந்து அவர் பார்க்குறாருங்க. அப்படி பார்க்கும்போது மணி வந்து ஒன்று ஒரு மணி பக்கம் ஆகுதுங்க. அந்த நேரத்தில் இவர் என்ன பண்ண நினச்சிக்கிறாருன்னா, ஓ ஓகே, இந்த பக்கம் கிராமப்புறங்களில் வந்து டாய்லெட் வசதி இல்லாதனால இந்த மாதிரி ஏரிக்கரைக்கு யாராச்சும் வரதை வழக்கம் தான் சொல்லிட்டு அதை பெருசுப்படுத்தாமல் இவர் அடுத்த பக்கம் போயிட்டு அந்த கருவேல மரங்களை வந்து தோண்ட ஆரம்பிக்கிறாருங்க. அங்கே போயிட்டு கரெக்டாக ஒரு பத்து நிமிடம் கழித்து வந்து பார்த்தீங்கன்னா டீசல் வந்து லோன்னு சொல்லிட்டு இண்டிகேட்டர் காட்டுதுங்க. உடனே அவர் என்ன பண்ணுறாருன்னா, அதாவது ஒரு ஒரு கேனில் வந்து ஐம்பது லிட்டர் கேனில் வந்து டீசல் வச்சுட்டு இருக்காருங்க சைட்லேயே. அதை எடுத்துமே ஒரு ஓஸை வச்சு டீசல் வந்து ஃபில் பண்ணிகிட்டு இருக்கும்போது அந்த சத்தம் வந்து மறுபடியும் வந்து அதிகமாகவே கேட்க ஆரம்பிச்சிருங்க அந்த மதகு பக்கம். உடனே அவர் என்ன பண்ணுறாருன்னா, அது என்ன தான் இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு டீசலை ஃபில் பண்ண உடனே வண்டி எடுத்துகிட்டு போயிட்டு அந்த கொக்கியை வச்சு மறுபடியும் தட்டுன்னு தட்டாருங்க. ஆனால் அதுக்கப்புறம் அந்த சத்தம் வந்து பார்த்தீங்கன்னா இவரோட பின்பக்கெட்லேருந்து வந்து அதிகமாக கேட்க ஆரம்பிக்குதுங்க. திரும்பி பார்க்கும்போது அந்த உருவத்துக்கிட்ட தான் அந்த சத்தம் வருதுன்னு சொல்லிட்டு மெதுவாக வண்டியை வந்து அப்படி ரிவர்ஸ்லேயே கொண்டு போகிறாருங்க அந்த உருவத்தை பார்த்த மாதிரியே. ஒருவேளை பெண்மணியாக இருந்துச்சா, பெண்மணியாக இருந்தால் அது தப்பாக போயிடுமேன்னு சொல்லிட்டு மெதுவாக ரிவர்ஸ் கொண்டு போயிட்டு அந்த லைட்டை வச்சு பார்க்கும்போது அந்த உருவம் வந்து அப்படியே கிட்ட போக போக, ஜேசிபி கிட்ட போக போக அந்த உருவம் அப்படியே காற்றுல மறையிறதாவே இவர் பார்த்துட்டு பயங்கரமாக பயந்துடுறாருங்க. உடனே வந்து இவருக்கு அதிக அளவு வேர்த்ததுனால என்ன பண்ணுறாருன்னா, வண்டி வந்து வளைச்சி கிட்ட கொண்டு போய் சுற்றி சுற்றி பார்க்குறாருங்க. வண்டியிலே வளைஞ்சு வளைஞ்சு பார்க்குறாரு, அந்த உருவம் எங்கேயாச்சும் இருக்கா, அந்த பெண்மணி எங்கே இங்கே தான் நின்றுட்டு இருந்தாங்க, ஆளை காணோம்னு சொல்லிட்டு. உடனே வந்து அப்படி பண்ணிட்டு இருக்கும்போது டோர் திறந்து வெளியே போகலான்னு போகும்போது சத்தம் வந்து அவர் கிட்டேயே கேட்குதுங்க, ரொம்பவே கிட்டே. அதாவது ஜேசிபி முன்னாடி வந்து அந்த சத்தம் அதிக அளவில் கேட்டதுனால இவர் வந்து மறுபடியும் அந்த உருவத்தை அங்கே இருக்கான்னு பார்க்குறாருங்க. பார்த்துட்டு திரும்பி பார்க்கும்போது அந்த கரிய உருவம் வந்து அந்த மதகு மேலே நின்றுட்டு இருக்குங்க. அதை பார்த்தோன்னே அவர் பயந்துக்கிட்டு அந்த டோரை க்ளோஸ் பண்ணிட்டு வேகமாக ஜேசிபி எடுத்துகிட்டு ஏரியோட சென்டர் பாயிண்ட்டுக்கு போயிடறாருங்க. அது வந்து மிகப்பெரிய ஏரிங்க. சென்டர் பாயிண்ட் போகிறதுக்கே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு மூணு நிமிஷம் ஆகிடுதுங்க. அது ஜேசிபி வந்து பொறுமையாக தான் போகும். அப்படி போகும்போது அந்த ரெண்டு மூணு நிமிஷத்துலேயே வந்து இவர் அடிக்கடி திரும்பி பார்த்துருக்காருங்க. ஃபேஸ் ஃபுல்லாக ஃபேன் ஓட்டிகிட்டு இருக்கும்போதே பயங்கரமாக வேர்க்க ஆரம்பிச்சிருதுங்க ப- பயத்துலேயே. அங்கே போயிட்டு ஏரி சென்டரில் வந்து ஒரு டிராக்டர் நிப்பாட்டி வச்சிருக்காங்க. அந்த டிராக்டர் எதுக்குன்னா, அந்த ஏரியை தூர் வாரும் போது இந்த கருவேல மரம் மோட்டுக்களும் மண்ணில் வந்து எடுத்துகிட்டு போகிறதுக்கு ஒரு டிராக்டர் வந்து நின்றுட்டுருக்குங்க. அதில் வந்து ஒரு டிரைவர் வந்து படுத்துட்டு இருக்காருங்க. போயிட்டு அவர் எழுப்பி நடந்ததை வந்து சொல்கிறாருங்க. அவர் இருந்துக்கிட்டு ஏன்னா விளையாடிட்டு இருக்க, தூங்கிட்டு இருக்கும்போது எழுப்பி ஏதோ சொல்லிட்டு இருக்கீங்களேன்னு சொல்லிட்டு அவர் வந்து கண்டுக்காம மறுபடியும் தூங்க ஆரம்பிச்சாருங்க. இன்னும் ஒரு ரெண்டு மணி நேரம் தான். அதுக்கப்புறம் வந்து கிராம மக்கள் யாராச்சும் பெரியவங்க இந்த பக்கம் வருவாங்க, வேலை நடக்கிறத வந்து பார்க்குறது டெய்லியுமே வழக்கங்க. இவர் என்ன பண்ணணும்னா, அந்த ஏரிக்கரையில் இருக்க முனியப்பன் கோயிலில் போய் படுத்துக்கிறாருங்க, வேக வேகமாக வண்டியை ஆஃப் பண்ணிட்டு. வெடிகாலையில் வந்து இவருக்கு லைட்டாக காய்ச்சல் அடிக்குதுங்க. உடனே இவர் வெடிகாலையில் வந்து இந்த ஊர் பெரியவங்க வந்து, என்னப்பா வேலையெல்லாம் முடிஞ்சா, நைட்டு பகலும் பார்க்காம நீயே ஓட்டிகிட்டே இருக்கே, டிரைவரை வச்சு ஓட்டிக்கலாம்லன்னு சொல்கிறாங்க. ஆனால் அவர் இருந்துக்கிட்டு இல்லை பரவாயில்ல நானே பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு, என்னப்பா இது மூஞ்செல்லாம் வந்து காய்ச்சல் அடித்த மாதிரி முகம்லாம் வீங்கியிருக்கேன்னு சொல்கிறாங்க. உடனே தொட்டு பார்க்கும்போது காய்ச்சல் அடிக்கிறது இவருக்கு தெரியுதுங்க. உடனே அவர் என்ன பண்ணுறாருன்னா, சரி நான் வீட்டுக்கு போயிடுறேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் தாங்க வீடு. உடனே ஊரில் இருக்கிற ஒரு வாலிப பையன்கிட்ட ஒரு பைக் எடுத்துக்கிட்டு நான் போயிட்டு வந்து தந்துடுறேம்மான்னு சொல்லிட்டு போயிட்டு ஹாஸ்பிட்டல் போயிட்டு மதியமாக வராருங்க. வீட்டில் போய் அவங்க அப்பா அம்மாலாம் பார்த்து சாப்பிட்டு வராருங்க. சாப்பிட்டு வந்ததுக்கப்புறம் அவர் வீட்லேயும் நடந்தது எதுவுமே சொல்லலைங்க, ஊர் பெரியவங்ககிட்டையும் சொல்லல. சொன்னால் வந்துட்டு இவங்க எதுவும் நம்ப மாட்டாங்க அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இவர் வந்து பகல் டைம் மட்டும் வேலை செய்யலான்னு வந்து ரெண்டு நாள் தொடர்ந்து வேலை செஞ்சுட்டு இருக்காருங்க. இடையில வந்து ஒரு நாள் மழை வந்ததை பார்த்துட்டு ஊர் பெரியவங்க என்ன சொல்கிறாங்கப்பா, என்னன்னா, தம்பி சீக்கிரமாக முடிச்சு கொடுத்துருப்பா, ரெண்டு வண்டி கூட வச்சுக்கோ, பத்து நாளில் முடிச்சு கொடுத்துரு, அடுத்து வந்து மழை வர்ற சீசனு, மழை வந்து மழை தண்ணியை வந்து ரொம்பவே தேக்கி வைக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அவர் என்ன பண்ணுறாருன்னா, சொன்னது போலவே நம்மளால் பத்து நாள் முடிக்க முடியாதுன்னு நினச்சிக்கிட்டு அந்த அமானுஷ்ய அங்கே போனதுனால தானே இதாச்சுன்னு சொல்லிட்டு பகல் டைம் நைட்டுன்னு சொல்லிட்டு மறுபடியும் வந்து ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க. மதியம் மட்டுமே தூங்குறது, நைட் ஃபுல்லாக வேலை செய்கிற மாதிரி ஒரு பிளான் பண்ணிக்கிட்டு வேலை செய்கிறாருங்க. அப்படி வந்து மதகு பக்கம் வந்து மதகு பக்கம் போகிற ஒரு சுச்சுவேஷனுங்க. அந்த நைட் டைமும் கரெக்டாக எட்டு மணிக்கு அங்கே வேலை செஞ்சுட்டு மறுபடியும் அந்த அலற சத்தம் வந்து அதிகமாக கேட்கும் போது எட்டு மணிக்கே கேட்குதுங்க. அது வந்து ஊருக்கு ஒதுக்குப்புறமா இருக்கிறதுனால ஏரியில் வந்து எதுவும் உதவி கூட இவர் யார்கிட்டையும் போக முடியாதுங்க. அதனால் என்ன பண்ணுறாருன்னா, இந்த நம்ம கருவேல மரத்தை மட்டுமே இது பண்ணிக்கலாம், அகற்றலாம்னு சொல்லிட்டு அந்த பக்கம் போயிட்டு பண்ணிகிட்டு இருக்கும் போதே அந்த கருவேல மரத்துக்கிட்ட போகிறாருங்க. அப்போ அதே உருவம் இவருக்கு ஏதோ வெயிட் பண்ணிட்டு இருக்கிற மாதிரியே போய் நின்றுட்டுருக்குங்க. வண்டி முன்னாடி வந்து நிற்கிதுங்க. அதை பார்த்த உடனே ஒரு பயத்தில் வண்டியை வந்து ஆஃப் பண்ணவும் முடியலைங்க. அந்த லைட் வெளிச்சம் அப்படியே இருக்கட்டும்னு சொல்லிட்டு வண்டியை விட்டு கீழே இறங்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு வண்டியிலே இருக்காருங்க. டோரெல்லாம் க்ளோஸ் பண்ணிக்கிட்டு. யாருக்காச்சும் கால் பண்ணலான்னு பார்த்தா அந்த ஏரிக்கரையிலேருந்து ஊர் வந்து ஒன்றரை கிலோமீட்டர் பக்கம் இருக்குங்க. அங்கேருந்து வருவாங்களா இந்நேரத்துக்கு, யாருக்கு கால் பண்ணணும்னு சொல்லிட்டு யார் நம்பரும் இல்லைங்க. ஊர் பெரியவர் ஒரே ஒரு நம்பர் வச்சுருக்காரு, அவர் வரமாட்டார்னு நினச்சிக்கிட்டு அவங்க ஊரில் இருக்கிற பசங்களுக்கு யாராச்சும் பண்ணலான்னா இந்நேரத்துக்கு அங்கேருந்து எப்படி பதினஞ்சு கிலோமீட்டர் தொலைவுலேருந்து வருவாங்கன்ட்டு பயத்தோடு நம்ம வண்டிக்குள்ளே இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு உக்காந்துட்டு இருக்காருங்க. அந்த ஊரும் வந்து இவரை நோக்கி வரதை பார்த்துட்டு இவர் என்ன பண்ணாருன்னா, வண்டியை வந்து பின்னாடி இழுக்கிறாருங்க. எடுக்க முடியல. பக்கெட்டெல்லாம் வந்து சேறு சகதியமாக இருக்கிறனால அந்த அளவுக்கு மெதுவாக தாங்க ஏறுது. உடனே அவர் என்ன பண்ணுறாருங்கன்னா, வண்டியை வேகமாக வளைக்கலாம்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணி இப்படி திரும்பும்போது அந்த உருவம் வந்து அவர் வண்டியை வந்து அந்த பக்கம் இந்த பக்கம் போகாமல் அடக்கட்டுற மாதிரியே வந்து நிற்கிதுங்க அங்கங்கே காற்றுல வந்து. அதை பார்த்த உடனே ஒரு பயத்தில் அப்படியே கத்த ஆரம்பிச்சாருங்க. கத்திட்டு அதுக்கப்புறம் திரும்பி பார்த்தாங்கன்னா அந்த இடத்துல எதுவும் இல்லைங்க. அந்த ஜேசிபியில் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா, ஒரு ஆஞ்சநேயரோட இது இருக்குங்க, அந்த சிலை மாதிரி கார்ல தொங்க விட்டுருப்பாங்களா அந்த மாதிரி ஒரு கட்டி வச்சிருக்காருங்க. அதை நினச்சி அதை கையில் எடுத்து தொட்டுக்கிட்டு என்னை எப்படியாவது காப்பாற்று ஆஞ்சநேயரான்னு சொல்லிட்டு இவர் வந்து வண்டிக்குள்ளேயே இருக்காருங்க. அப்படி வேண்டிகிட்டே இருக்கும்போது தான் சடனாக அந்த உருவம் வந்து மறைஞ்சு போகிறத நோட் பண்ணிடுறாருங்க. உடனே என்ன பண்ணுறாருன்னா, மனசுக்குள்ளேயே கடவுள் பேரெல்லாம் சொல்லிக்கிட்டு அப்படியே என்ன பண்ணணும்னு தெரியாமல் வண்டியை வந்து அப்படியே பின்னாடி ரிவர்ஸ் எடுத்துகிட்டு இருக்காருங்க வேக வேகமாக. அப்போ தாங்க திடீர்னு அந்த ஏரிக்கரையில் இருக்கிற முனியப்பன் சாமியோட ஞாபகம் வருதுங்க. எப்படியாச்சும் நம்ம ஏரிக்கரை சென்டருக்கு போயிட்டுனா அங்கேருந்து பக்கம் தானே முனியப்பன் கோயில், ஓடி போய் அங்கே படுத்துப்போம்னு சொல்லிட்டு வேகமாக போகிறாருங்க. இந்த டைம் அந்த டிராக்டர் டிரைவர் கூட அங்கே இல்லை. அவர் குடிச்சிட்டு வந்து வீட்டுக்கு போயிடுறதே வழக்கமாக வச்சுட்டு இருக்காருங்க. நைட் டைம் நாங்கள் த தங்குறதில்ல, ஏன்னா பனி பெய்யும்னு சொல்லிட்டு அங்கே போயிடுறாருங்க. வண்டியை மட்டும் அங்கே விட்டுட்டு உடனே அவர் என்ன பண்ணுறாருன்னா, ஏரியோட சென்டருக்கு வேக வேகமாக போயிட்டு அங்கேருந்து ஓட ஆரம்பிக்கிறாருங்க வண்டி நிப்பாட்டிட்டு. அப்படி ஓடும்போது திரும்பி பார்க்குறாருங்க. அந்த உ- உருவம் வந்து இவரை ஃபாலோ பண்ணிட்டு வரதை இவர் நல்லாவே நோட் பண்ணுறாரு. தூரத்தில் காற்றுல அப்படியே பறந்துட்டு வர மாதிரி வேகமாக போயிட்டு அந்த முனியப்பன் கோயிலில் போயிட்டு உள்ளே நுழைஞ்சிக்கிறாருங்க. அந்த உருவம் வந்து இவரோட வண்டியவே சுற்றிட்டு இருக்குங்க அதே இடத்துல. அவர் வந்து அப்படியே அந்த முனியப்பன் சாமி பார்த்த மாதிரியே கீழே உட்காந்து கீழே குமிச்சுக்கிறாருங்க. தரையோட தரையாக அப்படியே படுத்துக்கிறார் பயத்திலே. அதுக்கப்புறம் வெடிகாலையில் வந்த உடனே ஊர் பெரியவங்ககிட்ட இது போல் நடந்து எல்லாத்தையுமே சொல்கிறாருங்க. அந்த ஊர் பெரியவங்க வந்து ஃபஸ்ட்டு சைலண்ட்டாக இருந்தாலையும் அதுக்கப்புறமா வந்துட்டு ஒரு பெரியவர் என்ன சொல்கிறாருன்னா, கூப்பிட்டு போயிட்டு என்னப்பா ஆச்சு, அந்த உருவத்தை எங்கே பார்த்தா, மதகான்னு பார்த்தேன்னு கேட்கும்போது இவருக்கு ஷாக்குங்க. நம்ம இந்த பெரியவர்கிட்ட நம்ம சொல்லவே இல்லை, இந்த உருவத்தை வந்து நம்ம அந்த கருவேல மரத்தான தான் பார்த்தோம் அப்படின்னு சொல்லும் போது இவர் எப்படி கரெக்டாக மதகு பக்கம் பார்த்தேன்னு கேட்குறாருன்னும் போது அதுக்கப்புறம் தான் சொல்கிறாருங்க. ஒரு பெண்மணி வந்து யார் எதுன்னே தெரியலைங்க. அவங்க வந்து அந்த ஏரியில் வந்து யாரையோ அடித்து போட்டு போயிட்டாங்க அந்த பெண்மணியை. அந்த கொலை செய்யப்பட்ட பெண்மணி வந்து போலீஸெல்லாம் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு அங்கேயே போஸ்ட்மார்ட்டம் பண்ணிவிட்டு அங்கேயே வந்துட்டு ஊர் ப- பெரியவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, எங்ககிட்டயே கொடுத்துருங்க, இந்த ஏரிக்கரையிலே புதைச்சிட்றோம்னு சொல்லி முடிக்கிறாங்க. அப்படி ஏரிக்கரையில் வந்து புதைச்சதுக்கப்புறம் தாங்க அந்த பெண்மணி வந்து விழுந்து இறந்ததுக்கப்புறம் தான் அந்த ஏரி ஃபுல்லாகவே வறண்டு போயிட்டு அங்கே நிறைய அமானுஷ்ய சம்பவம் நடந்ததுனால தாங்க அந்த யாரும் அந்த பக்கம் ஏரி பக்கம் போகாதனால தான், இந்த விறகு வெட்டுறவங்க கூட யாரும் போகாதனால தாங்க கருவேல மரங்கள் வந்து அதிக அளவில் வளர்ந்துருச்சுன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இதுக்கு முன்னாடியே ஒரு டைம் ஏரியை வந்து தூர் வாரலான்னு சொல்லிட்டு ஒரு ஜேசிபி டிரைவரை கூட்டு வரும்போது இந்த மாதிரி அமானுஷம் நடக்குது, வந்தப்பயே இவருக்கு வந்து அமானுஷம் நடக்குதுன்னு சொல்லிட்டு அந்த கான்ட்ராக்டை விட்டுட்டு போயிட்டாருங்க. அவங்க கொடுத்த அட்வான்ஸை கூட ரிட்டர்ன் கொடுத்துட்டு போயிட்டாருங்க. அதுக்கப்புறம் தான் இவர் லோ பக்கத்து ஊர் இவருக்கு வந்து இந்த அமானுஷ்ய சம்பவம் வந்து நடந்தது தெரியாதுங்க. ஆனால் அவங்க இறந்ததுன்னு தெரியும், பெண்மணி இறந்துருக்காங்கன்னு தெரியும். ஆனால் வந்து இது மாதிரி அமானுஷ்ய சம்பவம் நடக்குதுன்னு அவர் தெரியாமல் வந்து வேலை செஞ்சதுனால தாங்க இந்த மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ ஊர் பெரியவங்கெல்லாம் என்ன சேர்ந்து என்ன முடிவு பண்ணுறாங்கன்னா, ஒரு வந்து பூசாரியை கூப்பிட்டு வந்துட்டு இந்த சோழி போட்டு பார்க்குறாங்க. அப்படி பார்க்கும்போது அந்த மதகான தான் அந்த பெண்மணி வந்து உயிர் விட்டுருக்கு, அதனால தான் அந்த ஆன்மா வந்து அந்த கொன்னவங்களை வந்து பழிவாங்க அந்த ஏரிக்குள்ளேயே சுற்றிட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிறாருங்க. அதுக்கப்புறமா ஒரு சிறப்பு பூஜை, அதை கொல்லிமலையிலேருந்து மாந்திரிகவாதிகளெல்லாம் வர சொல்லி அந்த ஆன்மாவை வந்து கட்டுப்படுத்திட்டு அதுக்கப்புறம் தாங்க வந்து ஏரியை வந்து தூர்வாரிட்டு இருந்திருக்காங்க. அந்த தூர்வாரதுன்னு பார்த்தீங்கன்னா கட்டுப்படின அதுக்கப்புறம் கூட அந்த அலற சத்தம் வந்து கேட்டுகிட்டே இருந்திருக்கிறதாவும், ஆனால் அந்த உருவம் மட்டும் கண்ணுல வந்து படலைங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த நைட்டு வேலையை ஸ்டாப் பண்ணிவிட்டு அடுத்த ஒரு மூணு நாளுமே பகலில் மட்டுமே ஏரியை வந்து தூர்வாரி கொடுத்துட்டு போனதாக சொல்லியிருக்காருங்க நம்மளோட சப்ஸ்கிரைபர் அருள்குமார்.